இயக்குனர் ப. ரஞ்சித்தின் நீலம் புரொடக்ஷன்ஸ் மற்றும் பலூன் பிக்சர்ஸ் அருண் பாலாஜி தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் தினகரன் சிவலிங்கம் இயக்கியிருக்கும் படம் பாட்டில் ராதா. இப்படத்தில் குரு சோமசுந்தரம், சஞ்சனா நடராஜன், ஜான் விஜய், மாறன், ஆண்டனி, பரி இளவழகன் ஆகியோர் நடித்துள்ளனர். குடிப்பழக்கத்துக்கு அடிமையானவர்களை மையமாக வைத்து இத்திரைப்படம் உருவாக்கப்பட்டுள்ள இப்படம் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி திரையரங்கில் வெளியாகியிருக்கிறது. இப்படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சனிக்கிழமை அன்று நடைபெற்றது. இயக்குநர்கள் ப. ரஞ்சித், வெற்றிமாறன், மிஷ்கின், அமீர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ட்ரெய்லரை வெளியிட்டனர். நிகழ்ச்சியில் பேசிய இயக்குனர் ரஞ்சித், நான் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும்போது ஒரு நாள் இரவு தற்கொலை செய்யும் எண்ணம் ஒரு நொடி தோன்றியது. இது என் வீட்டில் யாருக்கும் தெரியாது. என் அண்ணன் இங்கேதான் இருக்கிறார். யாரிடமும் இதுவரை பகிர்ந்ததில்லை. அந்த எண்ணத்திற்கு காரணம் இந்த குடிப்பழக்கம் தான். குடிப்பழக்கம் எவ்வளவு கொடுமையானது என நேரடியாக பார்த்துள்ளேன். என்னுடைய அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறார். எனது அப்பா எங்களுக்கு எல்லாமே செய்திருக்கிறார். எங்களது கல்வி, சாப்பாடு, உடைகள் என எல்லா விஷயங்கள் பற்றியும் அவர் யோசிப்பார். ஆனால் குடி என்று வரும்போது அவர் தன்னை இழந்து விடுவார். என் அம்மா அதனால் நிறைய சிரமப்பட்டார்கள். எனது மனைவியும் குழந்தைகளும் என்னுடைய அம்மாவை போல கஷ்டப்படக்கூடாது என முடிவு செய்தேன். ஊரில் திருவிழா என்றால் எல்லாருடைய வீடும் சந்தோஷமாக இருக்கும். எங்களுடைய வீட்டில் அந்த சந்தோஷம் இருக்காது. எனது அப்பா மட்டுமல்ல, எனது நண்பர்களின் அப்பாக்களையும் இப்படி பார்த்திருக்கிறேன். குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் ஏன் அப்படி நடந்து கொள்கிறார்கள் என கோபம் வந்திருக்கிறது. ஆனால் அது குடிநோய் என கால தாமதமாகத்தான் புரிந்து கொண்டேன். என் அப்பா இறப்பதற்கு முன் இன்னும் கொஞ்ச நாள் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் அவரது கல்லீரல் செயலிழந்து விட்டதால் அவரால் அதிக நாட்கள் வாழ முடியவில்லை. சீக்கிரமே இறந்து விட்டார். தினகரன் இந்த கதையை என்னிடம் கொண்டு வந்த போதும் அதிலிருந்த உண்மைத்தன்மை என்னை வெகுவாக ஆட்கொண்டது. நேரில் பார்த்த விஷயங்களை அழகாக சினிமாவாக மாற்றியிருந்தான். வசனங்களும் வாழ்வும் நமக்கு நெருக்கமான ஒரு உணர்வை தந்தது. தினகரன் இந்த படத்தை மிக அருமையாக இயக்கியிருக்கிறார். தொடர்ந்து இந்த தமிழ் சினிமாவில் அவசியமான படங்களை தர வேண்டும் என்பதும் நீலம் புரொடக்ஷன்ஸ் நிறுவனத்தின் விருப்பம். இன்னும் நல்ல படங்கள், பொழுதுபோக்கோடு சமூக கருத்துள்ள படங்கள் தொடர்ந்து உருவாக்கி கொண்டே இருப்போம். பாட்டில் ராதா உங்களை ரசிக்க வைப்பதோடு உங்களுக்கான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் படமாக இருக்கும். குடி என்பது ஒரு நோய் என்பது அப்போது எனக்கு தெரியவில்லை. குடிப்பவர்களை பார்த்து அவர்கள் மேல் கோபம்தான் வரும். ஆனால் அவர்கள் அந்த நோயால் தன்னை இழந்து நிற்கிறார்கள் என்பது தாமதமாக தான் எனக்கு புரிந்தது. அன்று ஒரு நொடி எனக்கு அப்படி ஒரு எண்ணம் வந்தது. எப்படியோ அதிலிருந்து நான் வெளியே வந்து விட்டேன். என் அப்பா இறப்பதற்கு முன் எப்படியாவது வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் அவரது லிவர் செயலிழந்து விட்டதால் அவர் இறந்து விட்டார் என ப. ரஞ்சித் கண்கலங்கி பேசினார். நிகழ்ச்சியை பெண் பத்திரிகையாளர் ஒருவர் தொகுத்து வழங்கிக் கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் மிஷ்கினை மேடையில் பேச அழைத்தார். எப்பொழுதுமே மிஷ்கின் மேடை நாகரிகம் இல்லாமல் பேசுவதை வழக்கமாக வைத்திருப்பவர். இந்த முறை எல்லை மீறி இது ஒரு பொது மேடை, இங்கே இப்படிதான் பேச வேண்டும் என்று அடிப்படை நாகரிகம் இல்லாமல் கண்டமேனிக்கு கெட்ட வார்த்தை பேசி அனைவரையும் முகம் சுளிக்க வைத்தார். அந்த நிகழ்ச்சியில் பெண்கள், மூத்த மதிக்கத்தக்க குடிமக்கள், முக்கியமான விஐபிகள் என அனைவரும் இருந்தார்கள். இதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் எல்லை மீறி அசிங்கமான அருவருப்பான வார்த்தைகளை பேசி அநாகரிகமாக நடந்து கொண்டார் மிஷ்கின். சினிமா உலகின் மதிக்கத்தக்க இயக்குநர்கள் ஆகிய அமீர், வெற்றிமாறன், லிங்குசாமி போன்றவர்கள் கூட இது தப்பு என்று அவருக்கு எடுத்துரைக்கவில்லை. மாறாக அதை ஊக்கப்படுத்தும் விதமாக குலுங்கி குலுங்கி சிரித்தனர். எல்லாத்துக்கும் மேல ப. ரஞ்சித் இந்த பேச்சை அளவு கடந்து ரசித்து அனைவரையும் எரிச்சலுக்கு உள்ளாக்கினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.